ஹாய் காய்ஸ், காலர் தைக்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த ஷோல்டரை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா நெக் ரவுண்டு நமக்கு கிடைச்சிரும். அந்த நெக் ரவுண்டை நம்ம அளவெடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கணும். இந்த ரவுண்டு எவ்வளோ இருக்குதுன்னு டேப்பை வச்சு மெதுவாக நம்ம அளந்து பார்க்கணும். எனக்கு இப்போ 15 வந்துருக்குது. எனக்கு வந்து நெக்கை நான் அளவெடுத்தப்போ 16 வந்துச்சு. எப்போயுமே நெக் ரவுண்டு நம்ம எடுத்த அளவை விட ஒரு இன்ச்சு சின்னதாக வரா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு தைக்கிறப்போ சரியான அளவில் கிடச்சிரும். போட்டிருக்கும் போதும் நல்லாயிருக்கும். இப்போது இது வந்து காலர் கேன்வாஸ். இந்த காலர் கேன்வாஸை எவ்வளோ நீளம் இருக்கணும்னா நம்ம எவ்வளோ நெக் ரவுண்டு எடுத்தோமோ அதை விட ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோமோ ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ எனக்கு வந்து நெக் ரவுண்டு வந்து 15 வந்துச்சு சுடிதாரில். அப்போ ரெண்டாக மடித்து போட்டப்போ 7.5 ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா, அப்படி தான் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். இந்த கேன்வாஸோட அகலம் வந்து மொத்தத்தில் 1.5 இன்ச் இருக்குது. இப்போ அதை ரெண்டு சம அளவாக பிரிச்சுங்க. இப்போ ஒன் சைடுலேருந்து நம்ம இந்த மாதிரி கிராஸாக நம்ம கொஞ்சம் வளைச்சி வரைஞ்சி அதை நம்ம வெட்டிடலாம். வளைச்சி வரைஞ்ச பக்கத்தை தான் நம்ம நெக்கில் வச்சு தைக்கணும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறாப்புல ஒரு 1/2 இன்ச் உள்பக்கமாக குறித்து அங்கேருந்து கிராஸாக இப்படி ஒரு கோடு போட்டு அதையும் வெட்டிடணும். இப்போ இந்த கோடு போட்ட இடத்துக்கிட்ட எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு அளந்துக்கணும். அதே அகலம் தான் இந்த கேன்வாஸ் முழுக்க இருக்கிற மாதிரி நாம் வந்து சரி பண்ணி வெட்டிக்கணும். ஒரே அகலம்தான் எல்லா இடமும் இருக்கணும். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வெட்டிடணும். இப்போ அந்த மாதிரி இப்போ நம்ம வெட்டிட்டோம். இப்போ இதை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா நமக்கு காலர் கிடச்சிருச்சு. இப்போ இந்த கீழே வளைஞ்சி இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய சுடிதாரில் காலரில் வைக்க போகிறோம். சரி, இதில் எப்படி துணி கொடுத்து தைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். நம்ம வெட்டின அந்த கேன்வாஸை விட நீளத்துலேயும் அகலத்துலேயும் பெருசாக இருக்கிற மாதிரி ரெண்டு ரிப்பன் நம்மளுடைய மெட்டீரியலில் வெட்டி எடுத்துக்கணும். இப்போது ஒரு துண்டை மட்டும் நாம் எடுத்துக்குவோம். அதில் இந்த கேன்வாஸை வச்சு தைக்கணும். நல்ல பக்கம் கீழே இருக்கணும். அதாவது கேன்வாஸ் வந்து கெட்ட பக்கத்து மேலே தான் நான் இப்போ வச்சுருக்கிறேன். இப்படி வச்சதுக்கப்புறமா சுற்றி நாம் ஒரு தையலை போட்டு அந்த கேன்வாஸை துணியோடு அட்டாச் பண்ணிடணும். இப்போது எல்லா பக்கத்தையும் நாம் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த வளைவாக நம்ம கீழே வெட்டியிருக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் மட்டும்தான் கீழே துணி இருக்கணும். மேலே இருக்கிற துணியெல்லாம் நாம் வெட்டிடலாம். இப்போ இந்த கீழே இருக்கிற துணி கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் நாம் அழகாக சீராக வெட்டி முடிச்சிடணும். இப்போ அந்த கீழே இருக்கிற அந்த துணியை இந்த கேன்வாஸை ஒட்டி இந்த மாதிரி, கேன்வாஸெல்லாம் மடிக்கக்கூடாது, துணியை மட்டும் கேன்வாஸை ஒட்டி இருக்கிற மாதிரி மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுருங்க.
இந்த குடும்பம்.
காலருக்கான ஒன் சைடு நமக்கு கிடச்சிருச்சு. இன்னொரு ரிப்பன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு நல்ல பக்கத்தில் இந்த தச்சதோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சிடணும். இந்த கீழே மடித்து தைச்சோம் இல்லையா, அந்த சைடு மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே துணி கீழே நீட்டிக்கிட்டு நிற்கணும். அந்த மாதிரி வச்சு இப்போ நம்ம தைப்போம். இப்போது துணி இருக்கிற பக்கத்தில் ஒரு படிமான தையல் போட்டணும். அதை போட்டதுக்கு அப்புறமா ரெண்டையும் ஒன்றா மடித்து வச்சு ரெண்டு பக்கமும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு படிமான தையல் போட்டுறணும். அதை வந்து திருப்புறப்ப இந்த கார்னர்லாம் நல்லா நம்ம எப்படி வெட்டினோமோ அந்த மாதிரியான ஷேப்பில் இருக்கிற மாதிரி நாம் திருப்பணும். இப்போது இந்த காலருடைய ரெண்டு பக்கமும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஓப்பனாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 நூல் அளவுக்குன்னு சொல்லலாம் தையலை நாம் பிரித்து விட்டுறணும். இப்போது இந்த நெக் இருக்கு இல்லையா, இதில் வந்து நாம் அந்த காலரை கொடுத்து தைக்க வேண்டியது தான். எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது இந்த சுடிதாரை இப்படி திருப்பி போட்டுக்கணும். இதில் நம்ம கீழே ஒரு 1/2 இன்ச் நீளமாக நிற்கிற மாதிரி தைச்சிருக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த கார்னரில் நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு பிரித்து விட்டுருக்குறோம். அந்த இடத்துல நல்லா இப்படி வச்சு மூடுற அளவுக்கு நாம் தைக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்தோம் இல்லையா குக்கி கட்டுறதுக்கு, அதை விட்டுடணும். அதை விட்டுட்டு தான் தைக்கணும். அதை தைக்கிறதுக்கு முன்னாடியே மடித்து வச்சு தான் நாம் ஒட்டணும். அப்போ தான் இப்படி தைக்கிறப்போ நல்லாயிருக்கும். இப்படி வச்சுட்டு நாம் அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் நீட்டிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அதையும் சுடிதாரோட நெக்கையும் வச்சு ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காலரும் நெக்கும் சரியான அளவில் பொருந்துதா அப்படிங்கிறத நாம் வச்சு பார்த்துட்டு தான் தைக்க ஆரம்பிக்கணும். ரொம்ப அழகாக காலர் ரெடி ஆயிடுச்சு. இப்படி திருப்பி நல்ல பக்கம் வச்சதுக்கப்புறமா வெளிப்பக்கம் ஒரு தையல் போட்டோம்னா ஓவர். நமக்கு அழகாக காலர் வந்துருச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த காலர் எப்படி தைக்கிறதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.